ஆகஸ்ட் மாதத்திற்கான 12 ராசிகளுக்கும் நல்ல பலன்களும் முன்னேற்றமும் பொருளாதார உயர்வும் ஏற்படும் மாதமாக அமைந்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்களை இதோ காணலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சிகரமான மாதமாக தான் இருக்க போகிறது. இந்த மாதம் பல வழிகளில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை தரப்போகிறது. பணப்புழக்கம் அதிகரித்து முக்கிய முடிவுகளை எடுக்கும் சிறந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். திருமண வயதில் இருக்கும் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு சாதகமான நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்கள் பிள்ளைகளால் நல்ல செய்திகளும் வந்து சேரும். அதாவது வேலையில் அதிக ஊதியம், முன்னேற்றம் போன்ற செய்திகள் கிடைக்கலாம். கணவன் மனைவிகளாக இருப்பவர்களுக்கு இடையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். புதிதாக உங்களுக்கு வாகனங்கள் ஏதும் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்தால் அதற்கு இந்த மாதம்தான் ஒரு சிறந்த மாதமாக இருக்கிறது. அலுவலகத்தில் பணியாற்றுபவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவும் முன்னேற்றமும் அதிக ஊதிய உயர்வும் கிடைக்கலாம். வியாபாரிகளே, உங்களுக்கு லாபங்கள் ஏற்பட்டு நிறுவனத்தை விரிவுபடுத்தும் சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 3, 6, 8. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 6. ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாதம் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அரசாங்கம் சார்ந்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்ப உறுப்பினர்களிடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சியை அடைவீர்கள். அவர்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கும் சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற்று பணவரவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் வந்தடையும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும். பிரிந்திருந்த தம்பதிகளும் இணையலாம். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் சற்று தேவை. அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வும் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி அடைந்து சாமர்த்தியமாக இருக்கும் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிப்பீர்கள். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 3, 4, 8. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 9. மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் பல புதிய நன்மைகள் நடக்கப் போகும் மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு எதிர்பாராத நன்மைகள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் செல்வாக்கும் மதிப்பையும் அதிகரிக்கும். வீடு தொடர்பான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். வசதியான புதிய வீட்டுக்கு மாறும் யோகமும் உங்களுக்கு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே பாசம் மேலோங்கும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் சிலருக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். வேலை சுமை குறைவதால் மன நிம்மதியும் ஏற்படும். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கைகளை வைக்கும் சிறந்த வாய்ப்பும் உங்களுக்கு உள்ளது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் மாதமாக இது அமைந்திருக்கிறது.
பெண்களுக்கு கணவர் குடும்பத்தாருடன் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 2, 4, 6, 11. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. கடகராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு பணநலனும் குடும்ப ஒற்றுமையும் மெல்ல மெல்ல பெருகும் மாதமாக அமைந்திருக்கிறது. பண வசதி உங்களுக்கு திருப்தியை தரும். ஆனால் சில செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். அதனால் குடும்பங்களிடையே சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும். சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகமாக பேசி நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தின் ஆரம்ப காலத்தில் நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்டும் முயற்சி அல்லது விரிவாக்கம் செய்வதற்கான கடனுதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலனும் ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு மாத தொடக்கத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கூடும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 6, 7, 9. அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 6. சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும் மாதமாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்து நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கமும் அதிகரித்து தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை மேம்படும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரித்து சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றமும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நல்ல பலனை தரும். பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் 5, 8, 9, 10. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. கன்னிராசிக்காரர்களே, பல வெற்றிகளை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எந்த ஒரு செயலையும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அதனால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரித்து பிள்ளைகளின் செயல்பாடுகளால் வீட்டில் உற்சாகமும் ஏற்படும். குடும்பத்தில் பெண்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியும் நிலவும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய முயற்சிக்கு முழுமையான பயன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய நன்மைகள் நடக்கக்கூடும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் செயல்படுவார்கள். பதவி உயர்வுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி எளிதாக கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தினரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களால் குடும்பத்தின் மதிப்பும் மரியாதையும் கூட அதிகரிக்கும்.
அதிர்ஷ்டமான நாட்கள் 3, 5, 8, 11. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 7. ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு தொட்ட காரியமெல்லாம் வெற்றிகரமாக முடியும் மாதமாக அமைந்திருக்கிறது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படலாம். தொலைதூரத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த சுப செய்தி இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் முயற்சி சாதகமாக அமையும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகையும் சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கலாம். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கும் அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் மற்றும் வியாபாரிகள் மாத பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை காணலாம். பணப்புழக்கம் எதிர்பாராத பணவரவால் மனதில் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அதிர்ஷ்டமான நாட்கள் 19, 24, 27, 30. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9. விருச்சிக ராசிக்காரர்களே, முன்னேற்றம் தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எடுத்த செயல் வெற்றியை தரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். பகைவர்கள்